இப்போ நமது தொழில் இருக்குல்ல, நாம் வந்து ஒரு தரமான வாழ்க்கை வாழணும்னா நமது பொழுதுபோக்கு தரத்தை கூட்ட வேண்டும். நமது பொழுதுபோக்கு தரத்தை கூட்ட வேண்டும். நாம் இப்போ வந்து ஒரு மட்டமாக ஒரு இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நீ வந்து சமூக வலைதளங்களில் ஒரு மட்டமான வீடியோ பார்க்குற, ஆபாச படங்களை பார்க்குற அப்படின்னா உன் பொழுதுபோக்கு தரம் இருக்குல்ல, பொழுதுபோக்குக்கு ஒரு தரம் இருக்குது. நம்ம பொழுதை போக்குகிறோம்ல, அதுலேயும் ஒரு தரம் இருக்குது. எப்படி நீ பொழுதை போக்குற? நான் ஆபாச படம் பார்ப்பேன், தண்ணி அடிப்பேன், கெட்ட வார்த்தைகள் பேசுவேன், ஃப்ரெண்ட்ஸோடு இருந்து அங்கே போய் ஒரு யாருக்கு நான் உண்மையாக இருக்க மாட்டேன், மனைவியை ஏமாற்றிட்டு இன்னொரு பொண்ணோட கூத்தடிப்பேன் அப்படிங்கும்போது ஒரு பொழுதுபோக்கில் உனக்கு ஒரு தரமே இல்லை, ஒரு தரம் இல்லாத ஒரு பொழுதுபோக்கு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உன்னுடைய தொழிலும் ஒரு தரம் இல்லாதப்போ உன் வாழ்க்கையே தரம் இல்லாததாக மாறிவிடும். ஏன்னா பொழுதுபோக்கு நம்ம தொழில் டெய்லி 8 மணி நேரம் செய்கிறோம் அப்படின்னா ஒரு தொழிலை தாண்டி அத்தனை நடைமுறையும் பெரும்பாலும் பொழுதுபோக்காக தான் இருக்கும். ஒரு தொழிலை தவிர பிற நடைமுறைகள் அனைத்துமே ஒரு பொழுதுபோக்கு மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது பொழுதுபோக்கு நிறைய நேரத்தை நம்மளை ஆக்கிரமிக்குது. தினசரி வாழ்க்கையில் நம்ம தொழிலுக்கு 8 மணி நேரம் செலவிடுறோம். ஆனால் சனி ஞாயிறு மொத்தமாக நமக்கு விடுமுறை கிடைக்கிது. இப்படி நிறைய அப்போ அது எல்லாமே பொழுதுபோக்காக மாறுது. அப்போ அந்த பொழுதுபோக்கில் நமக்கு தரமான தேடல் இருக்கணும். ஒரு பொழுதுபோக்கில் ஒரு தரமான தேடல் என்பது இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன பண்ணணும்? எப்படி அதை தரமான தேடலாக மாற்றிக்கொள்ள வேண்டும்? நீ என்ன தொழில் செய்கிறியோ அந்த தொழிலுக்கு தொடர்பான விஷயங்களை தேடுவது தான். ஆனால் அது ஒன்றும் கட்டாயம் கிடையாது. உன் தொழிலை செய்வதற்கு நீ பொழுதுபோக்குங்கிறது வந்து ஒன்று ஒரு தொழில் கட்டாயம் கிடையாது. உன் தொழிலுக்கு தொழிலை போன்ற ஒரு கட்டாய நடைமுறை கிடையாது. அது உன் விருப்பம்தான். அதே நேரத்தில் உன் தொழிலுக்கு தொடர்பான விஷயங்களை உன் பொழுதுபோக்காக மாற்றிக்கோ. நீ ஒரு மருத்துவராக இருக்கிற அப்படின்னா மருத்துவராக தொழில் செய்கிறாய். ஆனால் உன்னுடைய பொழுதுபோக்கு மருத்துவ தொழில் செய்துவிட்டு நீ வீட்டுக்கு வருகிற அப்படின்னா மருத்துவ உலகம் சார்ந்து இந்த உலகத்தில் என்னெல்லாம் நடக்குது அதை போய் தேடணும். அதில் ஒன்று, ஆனால் அது ஒன்றும் கட்டாயம் கிடையாது. நீ தேடாமல் கூட இருக்கலாம். உன்னை யாரும் வந்து அதெல்லாம் நீ தேடணும் அப்படின்னு சொல்லி உன்னை யாரும் கட்டாயப்படுத்தலை. ஆனால் உனது பொழுதுபோக்கு அப்படித்தான் இருக்க வேண்டும். உன் தொழிலுக்கும் அந்த உன்னுடைய பொழுதுபோக்குக்கும் ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். அப்போ தான் உன்னுடைய பொழுதுபோக்கு தரம் மிகுந்ததாக மாறும். அந்த பொழுதுபோக்காக நம்ம செலவழிக்கிற நேரம் கூட பயனுள்ளதாக மாறும். நீ வந்து செய்கிறது மருத்துவ தொழில், வீட்டுக்கு வந்தால் கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு அப்படின்னு சொல்லிட்டு அல்லது WW இந்த மாதிரி போனோன்னு வச்சுக்கேன், உன் தொழிலுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? அப்போ உன் மூளை சோர்வடையும். இந்த நேரம் எல்லாமே வீணாக தான் போகும். திரும்ப உன்னால் மருத்துவ தொழிலை மறுநாள் செய்ய முடியாது. அந்த மருத்துவ தொழிலோட உன் மனசை இணைக்க முடியாது. அதுக்கு பதிலாக நீ செய்கிறது மருத்துவ தொழில், வீட்டுக்கு வந்தாலும் மருத்துவ உலகம் சார்ந்து என்னென்ன இந்த உலகத்தில் என்னெல்லாம் நடக்குது, அது ஒரு அதுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை தேடுறது தான் உனது பொழுதுபோக்கு.
அதற்கு வாய்ப்பு இங்கே நிறைய இருக்குது. மருத்துவ உலகம் சார்ந்து இந்த உலகத்தில் என்னெல்லாம் நடக்குது, ஒரு உணவை பற்றி நீ யோசிக்கலாம், இப்போ உணவை பற்றி யோசிக்கலாம், அதில் என்ன சத்து இருக்குது, இதில் என்ன சத்து, உடற்பயிற்சி பற்றி யோசிக்கலாம். இது எல்லாமே மருத்துவத்தோடு தொடர்புடையது தான். அதனால் இந்த மாதிரி தான் உனது பொழுதுபோக்கு இருக்கணும். உன் பொழுதுபோக்கு கூட உனது தொழிலோடு தொடர்புடையதாக இருக்க வேண்டும். ஆனால் உன் பொழுதுபோக்கு வந்து இப்படித்த நீ இதை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அது உன்னை கட்டாயப்படுத்தவில்லை. பொழுதுபோக்கோட தன்மை என்னென்னா, அது ஒன்றும் நமக்கு கட்டாயம் கிடையாது. தொழில் தான் நமக்கு கட்டாயம். ஒரு கட்டாயம் இல்லாமல், ஒரு நிர்பந்தம் இல்லாமல், ஒரு நெருக்கடி இல்லாமல் சுதந்திரமாக உன் விருப்பத்தின் பிரகாரம் நீ ஒரு விஷயத்தை தேடுற. அப்படி நீ தேடுகிற அதுதான் பொழுதுபோக்கு. அப்படி தேடுகிற அந்த பொழுதுபோக்கு என்பது உன் தொழிலுக்கு தொடர்புடையதாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது தான் நமது பொழுதுபோக்கு என்பது தரம் உயர்த்தப்படுகிறது என்று அர்த்தம். தரம் உயர்ந்ததாக மாறுகிறது என்று பொருள். நீ பார்க்குறது ஒரு மருத்துவ தொழில். ஆனால் நீ பார்க்குற வீட்டுக்கு வந்தால் ஒரு கிரிக்கெட்டையும் விட மாட்டேன்ற. ஐபிஎல் வந்தால் ஐபிஎல் பார்க்குற, சாம்பியன் ஒன் டே மேட்சாக இருந்தால் ஒன் டே பார்த்துக்கிட்டு இருக்கிற, நீ பார்க்குற மருத்துவம். ஆனால் நீ உன்னுடைய பொழுதுபோக்கு கிரிக்கெட்டாக இருக்குது. அப்படிங்கும்போது இதுதான் உன் பொழுதுபோக்கு தரம் தாழ்ந்து விட்டது என்று அர்த்தம். உன் நேரமெல்லாம் வீணாக, பொழுதுபோக்காக நீ செலவழிக்கிற நேரம் வீணாகிறது அப்படின்னு. உன் பொழுதுபோக்காக நீ செலவழிக்கிற நேரம் கூட இன்றைய உலகில் பயனுள்ளதாக மாற வேண்டும். அப்போது உன் பொழுதுபோக்கும் உன் தொழிலுக்கும் தொடர்புடையதாக இருக்கணும். அப்போ தான் வந்து நீ வீட்டுக்கு வந்தாலும் ஒரு மருத்துவராக வேலை பார்க்குற, வீட்டுக்கு வந்தாலும் மருத்துவம் சார்ந்து இந்த உலகத்தில் எவ்வளோ விஷயம் இருக்குது, அதை எல்லாத்தையும் உன்னால் தெரிஞ்சிக்க முடியும். அதில் கொஞ்சம் தான் நீ முயற்சி பண்ணால் நீ கொஞ்சமாக தான் தெரிஞ்சிக்க முடியும். அந்த அளவுக்கு அதில் கொட்டி கிடக்குது. எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி, ஒரு ஓவியமாக இருக்கட்டும், நீ ஒரு ஓவியராக படம் வரைஞ்சிட்டு இருக்க, ஒரு ஓவியராக ஒரு ஓவிய ஆசிரியராக இருக்கிற, ஆனால் வீட்டுக்கு வந்த பிறகு வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாலும் ஓவியம் சார்ந்து இந்த உலகத்தில் என்னெல்லாம் நடக்குது அதை போய் தேடு. அதுவே பெரிய கடலாக இருக்குது. அதில் ஒரு கொஞ்சம் தான் உன்னை தேடினா கூட கொஞ்சம் தான் நீ தெரிஞ்சுக்க முடியும். அந்த அளவுக்கு இந்த உலகத்தில் நிறைய இருக்குது. அது மாதிரி ஒரு இன்ஜினியரிங், ஒரு கட்டட பொறியாளராக இருக்கிற அப்படின்னா, உன் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாலும் அந்த கட்டடம் சார்ந்து இந்த உலகத்தில் என்னெல்லாம் நடக்குது அதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கிறது தான் உன்னுடைய பொழுதுபோக்காக இருக்கணும். இந்த மாதிரி தான் ஒரு மளிகை கடை வச்சுருக்கிறியா, மளிகை கடை முடிஞ்சு வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர, அப்போ வீட்டுக்கு வந்தாலும் உனது பொழுதுபோக்கு எதுவாக இருக்க வேண்டும்? ஒரு சூப்பர் மார்க்கெட்டு, இந்த ஒரு பொருட்கள் எப்படி அந்த நாட்டில் என்ன சாப்பிட்றாங்க, இப்படி அந்த ஒரு மளிகை கடை தொடர்பான ஒரு விஷயங்களை யாரும் ஒன்றும் கட்டாயப்படுத்தலை. கட்டாயப்படுத்தாமல் உன் விருப்பத்தின் பிரகாரம் இந்த உலகத்தில் இந்த மளிகை கடை சம்மந்தமாக அதோடு தொடர்புடையது இந்த உலகத்தில் என்னெல்லாம் நடக்குது அதை போய் நீ தேடணும். இந்த மாதிரி உன் பொழுதுபோக்கு, அப்போ தான் உன் பொழுதுபோக்கு தரமானதாக மாறுகிறது. அதை விட்டுட்டு உன் பொழுதுபோக்கும் உன் தொழிலுக்கும் சம்மந்தமே இல்லாகும் போது உன் பொழுதுபோக்கு என்பது தரம் குறைந்து விடும். தரம் குறையும் போது அது உன்னுடைய தொழிலையும் பாதிக்கும், தொழில் மீது உனக்கு இருக்கிற ஆர்வத்தையும் பாதிக்கும், மூளை சோர்வு ஏற்படும். உன் தொழிலை நீ வந்து ஒரு உதாரணத்துக்கு நீ ஒரு தொழில் வந்து மருத்துவராக இருக்கிற, ஆனால் வீட்டுக்கு வந்த உடனே நீ கிரிக்கெட்டை பார்த்துக்கிட்டு இருக்கிற, கிரிக்கெட்டு ஃபுட்பால்னு நீ பார்த்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னா உன் மூளை சோர்வடையும். ஏன்னா நீ மருத்துவம் தொடர்பான விஷயங்களை நீ சிந்திச்சுட்டு வேலை செஞ்சுட்டு தொழில் செஞ்சுட்டு வீட்டுக்கு வர, டக்குன்னு விளையாட்டு சம்மந்தமாகவே உன் மூளை சிந்திக்கும் போது டக்குன்னு மூளை என்பது சோர்வடையும்.
அப்போ மூளை சோர்வு ஏற்படும். திரும்ப மறுநாள் வேலைக்கு போகணும். வேலைக்கு போகும்போது மருத்துவராக அவனால் அந்த வேலையை உணர்வுபூர்வமாக அதில் இணைய முடியாது. அந்த அந்த மாதிரி மூளை வந்து கஷ்டப்படும் இந்த மாதிரி முரண்பாடுகளால். தொழிலுக்கும் நீ செய்கிற பொழுதுபோக்குக்கும் நீ தேடுகிற பொழுதுபோக்கு தேடலுக்கும் முரண்பாடு இருக்கும்போது மூளை அதற்கு தகுந்தாற் போன்று தன்னை மாற்றிக்கொள்ளும்போது அது சோர்வடையும். மாற்றிக்கொள்ள முடியாமல், டக்கு டக்குன்னு மாற்றிக்கொள்ள முடியாமல், ஒரு பச்சோந்தி எப்படி நிறத்தை மாற்றுது, அதுபோல் நமது மூளை வந்து டக்குன்னு மாறாது. ஒரு தொடர்பு இருக்கணும், ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்கணும். எல்லா விஷயத்துலையுமே ஒரு தொடர்பு இருக்கணும். நாம் நமது வாழ்க்கையில் நாம் எந்த வேலை செஞ்சாலும் அதோட ஒரு வேலையோடு இன்னொரு வேலை தொடர்புடையதாக இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து அந்த மூளை சுறுசுறுப்பாக. அப்போ அந்த மாதிரி பொழுதுபோக்கு என்பது எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்தால் அது தரமான பொழுதுபோக்காக மாறும், அந்த பொழுதுபோக்காக நாம் செலவழிக்கிற நேரம் பயனுள்ளதாக எவ்வாறு மாறுகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.